என்னோட ஓட்டு ஐயா ஓபிஎஸ்க்கு தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. உயிரே போனாலும் ஐயா ஐயா தான், அது எங்கள் மனசுலேருந்து நீங்கவே முடியாது.
ஐயா தோர ஐயா தோர நீ பல்லாண்டு வாழ்க ஐயா தோர.
ஆல்ரெடி முன்னாள் 3 திருப்பு முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்களும் எங்கள் மாவட்டத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு பெருமை, எங்கள் மாவட்டத்துக்கே முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் வந்து நிற்கிறாங்க. அது ஒரு பெருமைனால எங்களுக்கு வந்து அவங்கள விட்டு கொடுக்க முடியல. கொண்டாட தெரியாமல் கொண்டாடிக்கிருக்கோம். ஐயாவே டேரக்டராக எங்கள் இடத்துல வந்து நின்றா எங்களுக்கு எப்போ இருக்கு? அது எங்கள் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாங்க, எங்களுக்கு எப்போ இருக்கு? ஐயா விட்டுற முடியுமா? ஐயா ஐயா எங்களுக்கு ஐயா தான் முக்கியம். எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க அவங்க, நாங்கள் எப்படி விட்டு கொடுத்துருவோம்? ஐயா விட்டு கொடுத்துட முடியுமா?
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா,
இன்னொரு கையங்களை பெத்தெடுத்த ராசா.
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.
நாடு நலம் பெற, ராமநாதபுரம் வளம் பெற வாக்களித்தீர் பலாப்பழம் சின்னத்தில்.